வணக்கத்துடன் PEPPER AND SALT தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் Inba. Pepper and salt news என்கின்ற வலையொலியிலிருந்து உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்த வலையொலியில் நான் பேசுகின்ற பெரும்பாலான கருத்துகள் தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. எனவேதான் தமிழர் தாயகத்தை சார்ந்தவர்கள் பல நாடுகளில் இருக்கக்கூடிய தோழர்கள் என்னோடு அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதும், என்னுடைய இந்த செயல்பாடுகளை பாராட்டி அவர்கள் கருத்துக்களை பதிவிடுவதும் என்னை ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அவர்களுக்கு நன்றி. தமிழர் தாயகத்தை பொறுத்தமட்டில் தமிழர் தாயகத்திற்கென்று ஒரு தாகம் இருக்கிறது. அந்த தாகம் என்னவென்பது அவர்களுடைய உரிமை சார்ந்தது. எங்களுக்கான விடுதலை வேண்டும் என்கின்ற உரிமை. தற்பொழுது அது சமஷ்டி தீர்வு என்கின்ற கருத்து பரவலாக பேசப்படுகிறது. அது ஆட்சியை பிடித்து கொண்டிருக்கக்கூடிய அனுர அரசாங்கம் தமிழர்களுக்கான தீர்வில் சமஷ்டி முறைமையில் தீர்வு கொடுப்பதற்கான களங்களை எடுக்கும் என்கின்ற செய்திகள் வலுவடைய தொடங்கின. அது சார்ந்த கருத்துகளும் பதிவாகி கொண்டு இருந்தன. எனவே ஏதோ ஒரு மாற்றம் தொடர்வதற்கான ஒரு களம் அமைக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற நம்பிக்கை பலராலும் எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. பலரும் அதை நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் தற்பொழுது இந்தியாவிற்கு அனுரா அவர்களுடைய விஜயம் ஒரு செய்கிறார் என்கின்ற விடயம் ஒரு முக்கியமான தளத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது. அனுரா அவர்கள் பதவி ஏற்ற பின் முதன் முதலாக வெளிநாட்டு பயணத்தை எடுக்கின்றார். அந்த வெளிநாட்டு பயணமாக அவர் எடுக்கக்கூடியது இந்தியாவிற்கு அவர் விஜயம் செய்யக்கூடிய விடயம்தான். இந்தியாவின் பிரதமரை சந்தித்தும் மற்றும் உயரதிகாரிகளை சந்தித்தும் பேசுவதற்கான ஒரு களத்தை அவர் கையில் எடுக்க இருக்கிறார் என்கின்ற செய்தி சொல்லப்படுகின்றது. ஆனால் அனுரா அவர்களுக்கு ஒரு சிக்கலை கொடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அமெரிக்கா போன்ற நாடுகள் இருக்கிறது என்கின்ற பதிவுகளும் இங்கு புறந்தள்ள முடியாத ஒன்றாகவே இருக்கின்றது. சிரியாவில் ரஷ்யாவின் ஆதிக்கம் வலுவடைந்து கொண்டு இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் சிரியாவின் ஆட்சி பதவி, அந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய பஷீர் என்பவருடைய பதவி தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்கின்ற விடயம் அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகளால் ஜீரணிக்க முடியவில்லை. எனவே சிரியாவில் ஒரு குழப்பத்தை உருவாக்குகிறது. அந்த குழப்பத்தின் அடிப்படையில் கிளர்ச்சியாளர்கள் வெகுண்டெழுகிறார்கள். காரணம், ஆட்சியில் இருந்தவர்கள் சரியாக ஆளாத காரணம் ஒன்றும் அங்கு முதன்மையாக இருக்கிறது. எனவே இந்த ஆட்சியாளரை அப்புறப்படுத்த வேண்டும் என்கின்ற வேட்கையோடு இளைஞர்கள் படை திரட்டி அந்த படையை மையப்படுத்திய களங்களை காய் நகர்த்தி அவர்கள் சிரியாவிலே ஒரு பெரிய புரட்சியை செய்கிறார்கள். இந்த புரட்சிக்கு பின்புலமாக இருந்தது அமெரிக்காவும் இஸ்ரேலும் என்பதுதான் பதிவு. ரஷ்யாவை தோற்கடிக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை இலக்கோடு அவர்கள் சிரியாவிற்குள் கட்டவிழ்த்துவிட்ட அந்த புரட்சிதான் இன்று பேசுபடு பொருளாக மாறியிருக்கின்றது. தற்பொழுது சிரியாவிற்குள் இஸ்ரேல் படையும் அமெரிக்க படையும் புகுந்து அங்கு பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்களை அவர்கள் கைப்பற்றி அதை அழித்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற செய்தியை சொல்கிறார்கள். ஆனால் இன்னொரு புறம் வேறொரு விமர்சனம் வருகின்றது. இஸ்ரேல் அங்கு பதுக்கி வைத்திருந்த ஆயுதங்களை பல உலக நாடுகள் கண்டுபிடித்து விடக்கூடாது என்பதற்காக இப்பொழுது அந்த ஆட்சியில் இருந்தவர்கள் பதுக்கி வைத்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு பொய்யை பரப்பி அந்த ஆயுதங்களை அழிக்கக்கூடிய நடவடிக்கையை எடுத்திருக்கிறது என்ற பதிவு, ஒரு விமர்சனம் ஒரு பக்கத்தில் இருந்து வருகின்றது. எனவே அமெரிக்கா எந்த நாட்டிற்குள் தன்னுடைய ஆளுகை உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்று நினைக்கின்றதோ அந்த நாட்டுக்குள் குழப்பத்தை உருவாக்குவதை அது மிக தெளிவாகவே செய்து கொண்டிருக்கிறது. இது இப்பொழுது நடைபெறுவதல்ல, பல காலங்களாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய விடயம். சிரியா நாட்டை பொறுத்த மட்டில் இது ஒரு அழகிய நாடு என்று இந்தியாவில் இருக்கக்கூடிய பல முக்கியமான தலைவர்கள் கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார்கள். நேரு அவர்கள் சிரியாவிற்கு சென்ற பொழுதும், அடில் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் சிரியாவிற்கு சென்ற பொழுதும் சிரியா மக்கள் கொடுத்த வரவேற்பும், சிரியாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையே உள்ள அந்த நட்பும், சிரியா நாடு வளர்ச்சி பாதையை நோக்கி செல்ல வேண்டும் என்று இந்தியா விரும்பிய விடயங்களை குறித்த செய்திகளையும் நம்மால் அந்த காலகட்டங்களில் நடந்த தகவல் மூலம் பார்க்க முடிகின்றது. அப்படி என்றால் சிரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் பிற நாட்டோடு ஒரு நெருக்கமான களத்தை உருவாக்கி கொண்டு பயணிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள் என்பது நாம் உணர வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஆனால் அந்த சிரியா இன்று சிதறடிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு இரண்டு வல்லாதிக்க நாடுகள் எடுத்த முயற்சி என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். இதுபோன்றுதான் இலங்கையை மையப்படுத்திய செய்தியும். இலங்கை பொருளாதார விடயத்தில் ஒட்டுமொத்தமான வீழ்ச்சியை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய நாடு. தற்பொழுது அனுரா அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறிய பின்பு பொருளாதார விடயத்தில் ஒரு மாற்றத்தை கட்டுவிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பல நாடுகளிடம் அவர் நிதி சார்ந்த விடயங்களை நோக்கிய பேச்சுவார்த்தையை கையில் எடுத்திருக்கிறார். அப்படித்தான் அவர் இந்தியாவிற்கு செல்ல இருக்கிறார். இந்தியாவிற்கு செல்ல இருக்கக்கூடிய சூழலில் அவர் நிதி சார்ந்த விடயங்களை குறித்து பேசுவதற்கான களம் அமைக்கப்படலாம். ஆனால் இந்தியாவை பொறுத்த மட்டில் தமிழர் விடயம் சார்ந்த களங்களை குறித்து பேச வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. எனவே இந்தியா தமிழர் சார்ந்த விடயங்களில் என்ன தொலைநோக்கோடு பேசப்போகிறது என்கின்ற விடயம் கேள்வி கேள்வியாகவே இருக்கிறது. இந்தியாவை பொறுத்த மட்டில் சுமார் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்தியா பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய விடயம் பதிமூன்றாவது சட்ட திருத்தம். இம்முறையும் அனுராவரிடம் பதிமூன்றாவது சட்ட திருத்தத்தை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லி பழைய ஜனாதிபதிகள் எதை செய்தார்களோ அதையே அனுராவும் தமிழர் விடயத்தில் செய்யட்டும் என்று நினைக்கிறதா, அல்லது தமிழர்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுப்பதின் மூலம் தமிழகத்தில் வருகின்ற தேர்தலில் தன்னுடைய கட்சிக்கு ஒரு தளத்தை உருவாக்குவதற்கான முயற்சியை எடுக்குமா என்கின்ற கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன.
அதே வேளையில் CHINA வையும் மையப்படுத்திய ஒரு பயணத்தை அனுரா அவர்கள் எடுப்பார் என்ற செய்தி வருகின்றது. அப்படி என்றால் அவர் CHINA வையும் மையப்படுத்திய ஒரு பயணத்தை எடுக்கிறார் என்கின்ற பொழுது அது அமெரிக்காவால் ஜீரணிக்க முடியாது. தற்பொழுது உள்ள சூழலில் அமெரிக்கா எப்படியாவது இலங்கையை தன் கைவசம் வைத்து கொள்ள வேண்டும் என்று அது முயற்சிக்கிறது. வங்காளதேசத்தில் ஒரு குறிப்பிட்ட தீவில் இராணுவ தளவாடத்தை அமைக்க வேண்டும் என்று அமெரிக்கா முயற்சி செய்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்ததின் காரணமாக வங்காளதேசத்தில் பதவியில் இருந்த ஹசீனா அவர்கள் வெளியேற்றப்படுகிறார். கிளர்ச்சி வெடிக்கிறது. ஏறக்குறைய இலங்கைக்குள் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று அமெரிக்கா விரும்பக்கூடிய பட்சத்தில் அமெரிக்கா கையில் எடுக்கக்கூடிய பெரிய ஆயுதமாக பொருளாதார விடயம் அமையும் என்கின்ற ஒரு எண்ணம் தான் இருக்கின்றது. இதை அனுரா அவர்கள் மிக தெளிவாக புரிந்து வைத்திருக்கக்கூடிய காரணத்தினால் பொருளாதாரம் சார்ந்த வீழ்ச்சியை இலங்கை சந்தித்துவிடக்கூடாது என்பதற்காக INDIA, CHINA போன்ற நாடுகளில் ஒரு நெருக்கத்தை உருவாக்கி அதன் அடிப்படையில் இலங்கையில் நிலவிக் கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார விடயத்தில் இருந்து இலங்கையை மீட்டெடுப்பதற்கான ஒரு களத்தை அவர் எடுக்க முயற்சிக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டியதாக இருக்கின்றது. ஆனால் இதற்கு அமெரிக்கா எந்தவிதமான ஒரு எதிர்வினை ஆற்றப் போகிறது என்பதையும் நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டியதாக இருக்கின்றது. இங்கு இந்தியாவில் ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்தியாவின் பாதுகாப்பை மையப்படுத்தி பல விடயங்களில் முனைப்புடன் செயல்படுகிறார்கள் என்கின்ற பாராட்டை பலர் வைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஏறக்குறையும் உண்மையும் அதுவாகத்தான் இருக்கின்றது. தற்பொழுது இலங்கையில் இந்தியாவின் பாதுகாப்பு எந்த கோணத்தில் இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்ய வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. இப்பொழுது அனுரா இந்தியாவிற்கு வரக்கூடிய இந்த சூழலில் இந்திய அரசாங்கம் அனுராவிடம் எடுத்து வைக்க வேண்டியது தமிழர்களுக்கான சமஷ்டி உரிமை அல்லது பொது வாக்கெடுப்பின் மூலம் தமிழர்களுக்கான தீர்வு. அதுதான் இந்தியாவின் பாதுகாப்பை வலுப்படுத்தும். அமெரிக்கா போன்ற நாடுகள் இலங்கைக்குள் கால்பதித்து தங்களுடைய அந்த வளர்ச்சியை உறுதிப்படுத்த முடியாமல் அது தடுக்கும் என்பதுதான் நிஜம். இதை யோசிக்க வேண்டிய களத்தில் இந்தியாவின் ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள். நன்றியுடன் இன்பா.